இறை வார்த்தைகள் தம் சீடர் பக்கம் கையை நீட்டி என் தாயும் சகோதரர்களும் இவர்களே என்றார் இயேசு மத்தையை எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு பனிரெண்டு இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது முடிய அக்காலத்தில் மக்கள் கூட்டத்தோடு இயேசு பேசிக்கொண்டிருந்தபோது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து அவருடன் பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருந்தார்கள் ஒருவர் இயேசுவை நோக்கி இதோ உம் தாயும் சகோதரர்களும் உம்மோடு பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்றார் அவர் இதை தம்மிடம் கூறியவரை பார்த்து என் தாயார் என் சகோதரர்கள் யார் என்று கேட்டார் பின் தம் சீடர் பக்கம் கையை நீட்டி என் தாயும் சகோதரர்களும் இவர்களே விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுள்ளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார் இது ஆண்டவர் வழங்கும் மரல்வாக்கு இறைவா உமக்கு நன்றி